இந்த ஊறுகாய் மட்டும் இருந்தால் போதுங்க. சமைக்க முடியாத நேரத்தில் சாதமாக இருந்தாலும் சரி, இட்லி, தோசை, சப்பாத்தி மாதிரியான டிஃபன் வெரைட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்றலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. வெளியிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்வான டேஸ்ட்டில் இந்த தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இதை செய்யறதுக்கு 2 கிலோ தக்காளியை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் காட்டன் டவலில் எல்லா தக்காளியும் நல்லா தொடச்சிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த தக்காளி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண இந்த தக்காளியை கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்க ஒரு கடாய்க்கு மாற்றிக்கோங்க. இது கூட சேர்க்கறதுக்கு 100 கிராம் அளவுக்கு புளியில் கொஞ்சம் கூட நார் அந்த ஓடு எதுவுமே இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த புளியும் வந்துட்டு இந்த தக்காளியோடு சேர்த்துக்கலாம். புளி வந்து எடுக்கும்போதே நல்லா சுத்தமான புளியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த புளியை தண்ணியில் சேர்த்து வாஷ் பண்ணக்கூடாது. அந்த நார் ஓடு எல்லாமே எடுத்துகிட்டு டேரெக்டாக வந்து அப்படியே தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்துனா சீக்கிரமாக கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்து இது கூடவே கொஞ்சம் போல் இந்த மாதிரி கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு தேவைக்கேற்ற மாதிரி திரும்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தக்காளி, புளி, உப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த தக்காளி நல்லா வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா தண்ணி விடும். அது கூடவே சேர்ந்து இந்த புளியும் வந்துட்டு நல்லா வெந்து சாஃப்ட் ஆகிடும். நம்ம வந்து ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு முன்னே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோன்னா அந்த தக்காளியில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துடும். நமக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இதை வந்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக விடலாம். நான் வந்து ஏற்கனவே இப்போ 10 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் போல் வேக விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டு 20 நிமிஷம் ஆயிருக்கு. அந்த தக்காளியும் வெந்து நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. புளியுமே வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்து தொக்கு பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இன்னொரு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் இந்த வெந்தயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா இப்போ லேசாக வந்துட்டு செவக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது கூட வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா கடுகு வெந்தயம் ரெண்டும் தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வெந்தயம் வந்து நல்லா செவந்து வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். வெந்தயம் லேசாக கலர் மாற ஆரம்பிக்கும் போது கடுகு சேர்த்து வறுத்தோன்னா ரெண்டுமே ஒன்று போல் சரியாக வறுபட்டுரும். ஒரு வேளை உங்களுக்கு வந்துட்டு இது சரியாக வரலைன்னா நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் அந்த வெந்தயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. கடுகும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு ஒயிட் கலராக மாறி வந்திருக்கு. இப்போ இதை வந்துட்டு ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா சூடு ஆறின பிறகு இதை வந்துட்டு பவுடராக அரைச்சி நம்ம ஊறுகாய் செய்யும் போது அதோட சேர்க்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடி தான் பார்த்திங்கன்னா ஊறுகாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். வேக வச்சு ஆற வச்சு அந்த தக்காளி புளி பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போது ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். இதுக்கு நல்லா ட்ரையாக இருக்க ஒரு பேனில் 200 மில்லி அளவுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஊறுகாய் மாதிரியான ரெசிபிக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்தானா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு இந்த கடுகை வந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து 30 பல் பூண்டை வந்துட்டு 1-2 தட்டி வச்சுருந்தேன். அந்த பூண்டையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பூண்டு எல்லாமே பொரிஞ்சு நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது மறக்காமல் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருங்க. பொடி இல்லைன்னா அதுக்கு பதிலாக கட்டி பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அடுத்து இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 100 கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய எப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் நல்லா வதங்க விடலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதங்கும் போது பார்த்திங்கன்னா ஊறுகாவுக்கு நல்ல கலரும் வரும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். மறக்காமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொடி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி புளி பேஸ்ட்டை வந்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இதை வந்து கை விடாமல் நல்லா வந்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும், கொஞ்சம் கூட எண்ணெயே இருக்காது. இந்த ஊறுகாய் நல்லா வெந்து ரெடி ஆகும்போது பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த அந்த எண்ணெயெல்லாம் திரும்ப வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வரது வரைக்கும் இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா சீக்கிரமாக அடிப்பிடிக்கவும் ஆரம்பிச்சிடும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. சிலருக்கு வந்து இந்த பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க பூண்டு வந்து ஸ்கிப் பண்ணிட்டும் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு, கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லை. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் திரும்ப வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வரது வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஊறுகாய் செய்ய ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரு துளி கூட தண்ணி படாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கும். இது கூடவே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே சேர்த்த உப்பு வந்து பத்தலை, அதனால் திரும்பவும் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த உப்பு காரம் ரெண்டுமே வந்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஊறுகாய் செய்ய யூஸ் பண்ணுற பாத்திரம், கரண்டி, அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மிக்சி எதுலேயுமே வந்துட்டு கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. எல்லாமே வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வந்துட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போது இந்த ஊறுகாய் தாளிக்க ஆரம்பித்து 15 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வந்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டு எடுக்கணும். இப்போ நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம் இல்லைங்களா அந்த வெந்தயம் கடுகு, அதை வந்துட்டு இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். ஊறுகாயிலேருந்து நல்லா எண்ணெய் இந்த மாதிரி தெளிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம அரைச்ச இந்த பொடியை சேர்க்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. அடுத்து இது கூட சேர்க்கறதுக்காக 1/4 கப் அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஊறுகாயில் உப்பு, புளி, காரம் எல்லாமே வந்துட்டு அதிகமாக இருக்கனால இந்த மாதிரி கொஞ்சம் வெல்லம் சேர்த்தோன்னா அந்த டேஸ்ட் வந்துட்டு பேலன்ஸ்டாக இருக்கும். அதுக்காக தான் இதை சேர்க்குறோம். இது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ நம்ம சேர்த்த பொடி எல்லாமே வந்து ஊறுகாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்த பிறகு தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணோம். இப்போ பாருங்கள், மேலே வந்து தனியாக ஒரு லேயராக அந்த எண்ணெய் எல்லாமே வந்துட்டு தெளிஞ்சு நிற்கிது. இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். சூடாக இருக்கும்போது எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. இதை வந்துட்டு அப்படியே ஓப்பனாக வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. நல்லா ஆறின பிறகு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஊறுகாய் செஞ்சு நான் அடுத்த நாள் காலையில் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. இந்த தக்காளி ஊறுகாய் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதத்துக்கும் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இட்லி, தோசை, சப்பாத்தி மாதிரியான டிஃபன் வெரைட்டிக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். திரும்ப எடுத்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஈரம் படாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கண்ணாடி பாட்டில் இல்லைனா பீங்கான் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பாத்திரத்தில் வைக்காதீங்க. ஊறுகாவை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு தேவையான பாத்திரத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.